யூடியூப் நேயர்களுக்கு என்னோட அன்பு கலந்த வணக்கம். இப்போ தான் என்னோடய சேனலில் நீங்கள் முத முத பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு லைக் பண்ணி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமைக்கி கொஞ்சம் என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுக்கும்படி உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக வரலாற்றில் ஒரு புரட்டி போட்ட cinima ஆலங்குளம் டிபிவி மல்டிப்ளெக்ஸில் samaaniyanங்கிற திரைப்படம் வந்து நூறாவது நாள் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த நூறாவது நாள் விழாவுக்காக தான் மக்கள் நாயகன் ramarajan அவர்கள் வந்து ஆலங்குளத்துக்கு வருகை தர இருக்கிறார்கள். அந்த வீடியோவை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. கரைபடியாத கரத்திற்கு சொந்தக்காரர், கர்ம வீரர், பெருந்தலைவர், படிக்காத மேதை காமராஜர் அவர்கள் முழு உருவச்சிலை. அந்த முழு உருவச்சிலைக்கு ramarajan அவர்கள் வந்து மாலை அணிவிச்சு அதில் கொஞ்ச நேரம் பேச போகிறாரு. அதைத்தான் நம்ம வந்து வீடியோவாக பண்ணணும் அப்படின்னு நினச்சி ஆலங்குளம் போயிருந்தேன். அந்த வீடியோவை எடுத்துக்கிட்டு இருக்கேன். ramarajan வந்து வரவேற்கிறதுக்காக ட்ரம் செட்லாம் வச்சு நல்லா மேலதாளங்கள் வச்சு வான வேடிக்கையெல்லாம் வச்சு வரவேற்கிறதுக்காக ரெடியாக இருந்தாங்க. அப்போது ramarajan வந்து ஏதோ திருநெல்வேலியிலேருந்து வராருன்னு சொல்லி எல்லாரும் கிழக்க பார்த்துக்கிட்டு இருக்க, கடைசியில் அவர் மேற்கிருந்து வந்தார். சபக்குன்னு உள்ளே பூந்துட்டார். ramarajan அவர்கள் எடுத்த samaaniyan திரைப்படம் ஆலங்குளத்தில் திரைப்பட வரலாற்றை புரட்டி போட்ட cinima என்று தான் சொல்லலாம். நூறாவது நாள் இந்த சமயத்தில் இந்த காலகட்டத்தில் ஒரு படம் நூறாவது நாள் ஓடுது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய சாதனை அப்படிங்கிறத பாருங்கள். மக்களே, நீங்களும் எல்லா படத்தையும் நீங்கள் தேட்டரில் போய் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
நீ அதே கட்டி இந்த வார்த்தை சொன்னதுக்கு
ஓ, இந்த இங்கோடி வருது வண்டி என்ன?
அந்த பக்கம் போயிருந்திருக்கலாம். அங்க கூட்டமே இல்லாம தானே இருந்திருக்கு. நான் என் காலை நினைச்சுதான் இப்படி ஓரமா நின்னேன்.
பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஆலங்குளத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் வியாபார பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் இங்கு சிறப்பான ஏற்பாடு செய்த ரசிகர் மன்ற தலைவர் எம் எஸ் சுப்பையாவுக்கும் திருமலைசாமி அவர்களுக்கும் சக்திவேல் அவர்களுக்கும் கதிரவன் அவர்களுக்கும் ஜலபூர் கண்ணன் அவர்களுக்கும் அவர்களுக்கும் அவருக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன். சிறப்பான ஏற்பாடு செய்த அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை கடந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளை என்னால் மறக்கவே முடியாது. இந்த இடத்தில் நின்று நான் பேசுகிறேன். ஒரு மிகப்பெரிய கார் விபத்தில் சிக்கி அதிலிருந்து பிழைத்து ஒரு பன்னெண்டு வருஷம் கழிச்சு நம்ம நடிப்போமா நடிக்க மாட்டோமான்னு இருந்த நிலையில ஒரு அற்புதமான கதையை கேட்டு அதை நடித்து அவர் நடிப்பாரா நடிச்சாலும் படம் வெளியே வருமா, வெளியே வந்தாலும் படம் ஓடுமா, எது ஓடுமா அப்படின்னா எல்லாரும் பேசுற கேட்டிருக்கோம். ஆனா இந்த நாள் ஒரு இனிய நாள். எதற்குன்னா இந்த samaaniyan திரைப்படம் ஆலங்குளம் சிபிவி மல்டிபிளக்ஸ் திரையரங்கில் வெற்றிகரமான நூறாவது நாளாக இந்த தினத்தில் கொண்டாடுகின்றோம். அந்த மாபெரும் வெற்றியை இந்த உலகமே வியக்கும் அளவிற்கு மக்களுக்கு கல்வி தந்த கல்வி தந்தை கர்ம காமராஜர் அவர்களுக்கு அந்த வெற்றியை சமர்ப்பிக்கின்றோம். இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது நம்மளாம் இல்லையென்ற ஒரு வருத்தம், சின்ன வயசு பிள்ளைங்க. அவருடைய போல் இன்னைக்கு எங்கேயோ போய் உலகத்துல பிறந்த காமராஜர் எப்படி ஆட்சி செஞ்சார், எப்படி ஏழை மக்கள் வாழ்ந்தார், ஏழை எளிய மக்களுக்காக தமிழ்நாட்டு மக்களுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து தனியாக வாழ்ந்து மிகப்பெரிய போரை சேர்த்தவர். இந்த காலத்துல வந்து ஒரு பத்து நாள் படம் ஒண்ணு பெரிய படம் சொல்லுவாங்க. நானே சில பங்கன் பேசியிருக்கேன். முந்தைய அந்த காலத்துல நூறு நாள், இப்ப அப்படி இல்ல, நூறுல ஒரு சேவை அடிச்சிடலாம், பத்து நாள் ஒண்ணு பெரிய சொல்றாங்க. ஆனா நமக்கு இந்த படம் இருபத்தஞ்சு நாள் ஓடுனாலும் நான் ரொம்ப சாக்கான. ஏன்னா இந்த படம் ஒரு முறையான நிலையிலே ரிலீஸ் பண்ண முடியல, அதுக்கு சில இப்ப இடையூறுகள் இருக்கலாம். ஆனா அதையும் தாண்டி என்னடா படம் இவ்வளவு நடிச்ச அருமையான படம், நல்ல கருத்துள்ள படம், சரியா போய் ரீச் ஆகலையேன்னு வருத்தப்படுற நேரத்துல ஆலங்குளத்தை படம் ரிலீஸ் ஆகி பிரமாதமா ரிப்போர்ட் இருக்கு, அருமையான படம் சொல்லி மன்றத்தில் எம் எஸ் சுப்பையா சொன்னார். ரொம்ப சந்தோஷம். அவர் சொன்ன வார்த்தை நான் உட்கார்ந்துட்டே இருந்தேன். அண்ணன் மறுநாள் ஷோவுக்கு உடையாம்பள்ளி மக்கள் எழுபது டிக்கெட் வாங்கிட்டு போயிருக்காங்க மறுநாள் பாக்குறதுக்கு. அப்ப சாக்கா எந்திரிச்சு என்ன வந்தான், இங்க நின்றுட்டு இருக்கேன். இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சு ஆச்சு, முப்பத்தஞ்சு நாற்பது ஆச்சு, நாற்பது ஐம்பது ஆச்சு, ஐம்பது இருபத்தஞ்சு ஆச்சு. அப்ப சொன்ன சுப்பையாடா அண்ணே இருபத்தஞ்சு இல்ல ஐம்பது நாள் போயிடும் சொன்னாரு. ஐம்பது நாள் போனா அது மகா அதிசயமியா. அப்படி ஐம்பது நாள் போச்சுன்னா நான் ஆலங்குளம் வர்றேன். ஆலங்குளம் எனக்கு பாப்பியப்பட சொந்த ஊர் மாதிரி எனக்கு. ஏன்னா பதினோரு திருச்செந்தூர் கோயில் எம்பி ஆன எம்பி எம்பி ஆக்கும் போது அந்த திருச்செந்தூர் கோயில் மக்களுக்கு இன்னைக்கும் என் உயிர் வரை மறக்க முடியாத ஒரு வாக்காளர்கள் வாக்களித்தார்கள். மக்களை மறக்க மாட்டேன், அது ஆலங்குளத்தை மறக்க முடியாது. அப்ப ஆலங்குளம் சொல்லும் பொழுது நான் மிரண்டு போனேன். ஐம்பது நாளா? அப்ப அவர் சொன்ன வார்த்தை படம் மட்டும் samaaniyan ஆலங்குளம் மல்டி பிளஸ்ல ஐம்பது நாள்.